வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஆல்கஹாலிக் அடிக்ஷன் பற்றி தான். இந்த ஆல்கஹாலிக் அடிக்ஷன் வந்து ஒரு அப்பாவி சமுதாய பழக்க வழக்கம்னே சொல்லலாங்க. ஏன்னா இன்றைக்கி மது குடித்தலுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 12 வயதுலேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. அதிலும் பள்ளி செல்லும் மாணவர்கள் நினச்சாலே ரொம்ப வேதனைக்குள்ள விஷயமா இருக்குது. நான் ரீசெண்டாக என்னோடய கிளினிக்கில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கவுன்சிலிங் கொடுத்துருந்தேன். அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வேதனையாக இருந்தது. இந்த அப்பாவி சமூக பழக்க வழக்கங்கள் எப்படி தொற்றிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த பழக்க வழக்கங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மது குடிப்பவர்கள் வந்து ஒரு 3 வகையாக பிரிச்சுக்கலாங்க. முதல் வகையினர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் ட்ரிங்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது ஏதாவது மகிழ்ச்சிக்காக, அப்புறம் நண்பர்களை என்னைக்காவது சந்திக்கிறாங்க அப்படின்னா, அப்புறம் வந்து ஃபேமிலியில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே பார்ட்டி, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், சில நேரங்களில் துக்க நிகழ்வுகளில் கூட இந்த மாதிரி கெட் டுகெதராக அந்த நண்பர்கள் வந்து அன்னைக்கு மட்டும் ட்ரிங்க் பண்ணுவாங்க, மற்ற நாளில் ட்ரிங்க் பண்ண மாட்டாங்க. இவங்கனால எந்த பாதிப்புமே வராது. இன்னொன்று, இவங்க வந்து ட்ரிங்க்ஸ் திருப்பி எனக்கு வேணும்னு அவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்க ஒரு வகை. அதுக்கு அடுத்த வகை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ட்ரிங்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு மன அமைதிக்காக நான் குடிக்கிறேன், எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நிறைய இழப்பு ஏற்பட்டுருச்சு. ஒரு சிலர் வந்து இயல்பாக அவங்க லைஃப்பில் ஏற்படக்கூடிய தோல்விகள், வெறுப்பு, பொருளாதார இழப்பு, உறவினர்கள் இழப்பு, இதெல்லாம் காரணத்தை கொண்டு, அப்புறம் ஒழுங்காக எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு மனைவினால் பிரச்சனை, குழந்தைங்களால பிரச்சனை, இந்த சமுதாயத்தினால பிரச்சனைன்னு சொல்லி அவங்களே ஒரு மனசுமையை கிரியேட் பண்ணி அதை நான் சால்வ் பண்ணுறதுக்கு நான் குடித்தா தான் எனக்கு சரியாகும்னு நினச்சிட்டு குடிக்கிற இந்த ப்ராப்ளம் ட்ரிங்கர்ஸ்னால தான் அவங்களுக்கும் பாதிப்பு, அந்த குடும்பத்துக்கு பாதிப்பு, அந்த சமுதாயத்துக்கும் பாதிப்பாக இருக்குது. அதற்கடுத்த குடிப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிக் அடிக்ஷன் சொல்லக்கூடிய மூன்றாம் நிலை குடிகாரர்கள் முழு நேரமாக குடிப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி குடிக்கிற மாதிரிங்க. காலைல தூங்கி எழுந்தோடனே டீ காஃபி நம்ம எப்படி நார்மலான பர்சன் குடிப்போமோ அது மாதிரி தொடங்குறதே அதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இவங்களை முழுமையாக நம்ம கண்காணிக்கணும். ஸோ இந்த 3 வகையான குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை பற்றி நம்ம குடும்பத்தில் யாராவது இருந்தாங்கன்னா உடனே அதை கண்டறிஞ்சு அதுக்கான முறையான ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ சரி, இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மது குடித்தல்னால எவ்வளோ பாதிப்பு வருதுன்னு தெரியுங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் நம்மளோட லிவர் டிசீஸ், நம்ம லிவர் ஃபெயிலியர்லேருந்து ஆரம்பித்து இருதயம் சார்ந்த நோய்கள், கார்டியாக் மயோபதியிலேருந்து, அப்புறம் மெட்டபாலிக் டிசார்டர், நம்ம சாப்பிட்ற எந்த உணவுமே உடம்புல சேராமல் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி வர்றது, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு ஒரு டிப்ரெஷன் ஆகிறது, நம்மளோட பிஹேவியர் சேஞ்சஸ் நிறையா ஏற்படுறது. அதற்கடுத்து சிலர் வந்து ரீசன்ட் ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிலருக்கு புற்றுநோய் வர்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த மது குடித்தல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர்லேருந்து பெண்களுக்கு வரக்கூடிய பிரெஸ்ட் கேன்சர், தென் உணவு குழாயில் வரக்கூடிய புற்றுநோயிலேருந்து மலக்குடல் புற்றுநோய் வர ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக அந்த ஆல்கஹாலிக் அடிக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க.
நிறைய வைலன்ஸ் இந்த ஆல்கஹாலிக் அடிக்ஷனால் ஏற்படுதுங்க. முக்கியமாக ரோடு ஆக்சிடெண்ட்டில் நிறைய ட்ரிங்க் பண்ணுறவங்கனால தான் நிறைய ஏற்படுது. அதிலும் சிலர் வந்து செக்ஸுவல் அப்யூஸ் கூட இந்த ஆல்கஹால் இன்டேக் பண்ண பின்னாடி பண்ணுறதா நிறையா தரவுகள் நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஒரு சில தற்கொலை முயற்சியில் பண்ணும்போது கூட இந்த ஆல்கஹால் இன்டேக் எடுத்துகிட்டு பண்ணுறதா சில ரிசர்ச் சொல்லுது. ஸோ இவ்வளவு தொந்தரவு உள்ளதை நம்ம ஏன் அசால்ட்டாக எடுத்துக்கணும்? இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கம் உள்ள நம்ம குடும்பத்தில் யாராவது இருந்தால் அதை நம்ம கவனிக்க வேண்டாமா? நம்மளுக்கு நிறைய பொறுப்பு இருக்குல்ல. அந்த வகையில் உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் யாருக்கும் இந்த பழக்கம் இருந்தால் முதல்ல அவங்களா கண்ட்ரோல் ஆகிறாங்கன்னு பாருங்கள். அப்படி ஆகலைன்னா முதல்ல ஒரு நல்ல ஒரு மனநல மருத்துவரை அணுகி ஒரு மனநல ஆலோசனை எடுத்துங்க, கவுன்சிலிங் எடுத்துக்கங்க. அதுலேயும் கண்ட்ரோல் ஆகலைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க. ட்ரீட்மெண்ட் முறையாக எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து மீண்டு வர முடியும். இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கிறவங்க அவங்களா யோசிச்சு திருந்தினால் ஒழிய வேறு யாராலும் அதை மாற்றவே முடியாது. செல்ஃபாக நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து என்னால் மாற முடியும் அப்படின்ட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் ஒரு செல்ஃப் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்கள். குடிக்கிறதுக்கான ஒரு தாட் வருது, ஒரு எண்ணம் வருதுன்னா அது எப்படி தள்ளி போடலாம் அப்படின்னு பாருங்கள். குடிக்கிறதுக்கான நிகழ்வுகள் ஏதாவது நடந்தால், உதாரணத்துக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், உங்கள் ஆஃபீஸில் நடக்கிற ஒரு பார்ட்டி, ஒரு துக்க நிகழ்வுக்கு போகிறீங்கன்னா அங்கே அந்த மாதிரி நிகழ்வு நடந்ததுன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்துடுங்க. அந்த இடத்த சூழ்நிலையை விட்டே வந்துட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றம் நம்மளுக்கு ஏற்படும். உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஒரு மாற்றம் ஏற்பட்டு நம்ம மீண்டு வர முடியும். அதற்கடுத்து யோகாசனங்கள் நிறையா பண்ணுங்கள். நல்ல ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற மாதிரியான ஒரு ஜிம் ஒர்க் அவுட் நீங்களே வீட்டில் பண்ணலாம், இல்லை ஜிம்முக்கு போய் பண்ணுங்கள், ஒரு கார்டியோ பண்ணுங்கள், ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ், ஸ்விம்மிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பழக்கப்படுத்துங்க. புதிய விஷயங்களை ஏதாவது கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய புக் படிங்க. புதுசாக ஒரு மியூசிக் கிளாஸ் போகிறது, டான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு உடல் அளவில் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் அந்த ஆல்கஹாலிக் இன்டேக் பண்ணுறங்கிற அந்த அர்ஜு வந்து உங்களுக்கு குறையும். ஸோ அதற்கடுத்து இந்த குடிவெறி நோய் வந்து சித்த மருத்துவத்தில் பித்த நோய்கள், பித்தம் அதிகரித்து வரக்கூடிய நோய்களாக கன்சிடர் பண்ணுவோம். அப்படி தான் ஒரு ஹைப்போதீசிஸ் இருக்குது. ஸோ இந்த பித்தத்தை குறைக்கிறதுல, குடிவெறியின் பற்று நீங்கிறதுல சில முக்கியமான மூலிகைகள் இருக்குது. அதில் முதல் மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரைங்க. இந்த அகத்திக்கீரையை ஜூஸாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் 30 to 60 ml உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 48 டேஸ் நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக அந்த குடிக்கிறங்கிற எண்ணம் அந்த பித்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல அந்த அகத்திக்கீரை பயன்படுது. அதுக்கடுத்து கீழநெல்லி முக்கியமாக நம்மளோட கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. முக்கியமாக அந்த மஞ்சக்காமாலை, லிவர் சிரோசிஸில் கூட இந்த கல்லீரலை சேர்ந்த இந்த கீழநெல்லி சேர்ந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுத்து கல்லீரலை பாதுகாக்க முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ரிசர்ச் அதில் போயிட்டுருக்கு. நீங்கள் தாராளமாக கீழநெல்லியை வந்து தினமே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இடித்து எடுத்துட்டு பசுமோரில் கலந்து எடுத்துக்கோங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷாயம் சொல்லியிருக்காங்க. ஒரு குடிநீர் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் குடிநீர்ன்ட்டு மிளகாய் முழு செடியை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உதாரணத்துக்கு வந்து ஒரு 20 கிராம் அளவு அதை எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 5 கிராம் அளவு வந்து லவங்கப்பட்டை சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் சர்க்கரை சேர்த்து ஒரு 48 டேஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் குடிநீர் எடுத்துக்கிறனால குடிவெறியின் பற்று நீங்கிறதா ஹைப்போதீசிஸ் இருக்குது. நம்ம கிளினிக் வர சில பேஷண்ட்ஸுக்கு வந்து ஹோம் ரெமடியை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கடுத்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி ஜென்ரலாகவே இருக்கனால விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைந்த vitamin B6, folic acid, beta carotene, vitamin C நிறைந்த கீரை காய்கறிகள், பசுமையான கீரை காய்கறிகள் என்னென்ன கிடைக்குமோ எடுத்துக்கோங்க. பழ வகைகள் நல்லா கலர் கலராக உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இளநீர் எடுத்துக்கலாம். கீரை வகைகளை சில ரிசர்ச்சில் சில டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. லைக் பரட்டை கீரையெல்லாம் வந்து இந்த ஆல்கஹாலிக் இன்டேக்னால வரக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறதா ரிசர்ச்சில் சொல்லி அதை சில டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அது கிடைக்காத பட்சத்தில் சிறுகீரை, பசலைக்கீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரை வகைகளை எடுத்துக்கோங்க. நல்ல ஃபேமிலியோட நல்லா சேர்ந்து நல்லா நான்வெஜ்லாம் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. ஃபிஷ், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைந்த ஃபிஷ்ஷஸ் நிறையா நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கடுத்து வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக ஆயில் பாத் பண்ணுங்கள். அது உங்கள் உடலும் மனதையும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுல, உடல் கழிவுகளையும் மனக்கழிவுகளையும் நீக்கிறதுல உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும், நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம்ங்க நம்பிக்கை வச்சு கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்படி முடியலைன்னா மருத்துவர் அணுகி சிகிச்சை எடுத்துக்கோங்க. இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.